ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, இப்போ லேட்டஸ்டா வந்து சோசியல் மீடியால பாத்தீங்கன்னா ரொம்ப ட்ரெண்டிங்கா ஒன்று வீடியோ ஒன்று போயிட்டு இருக்கு. வீடியோன்னு சொல்றதை விட நம்மளுடைய விவசாயிகளின் மனவேதனையும் வலியும் வேதனையும் தான் சொல்லணும். ஏன்னா அவங்களுடைய வேதனையும் வலியும் தான் இப்போ வந்து சோசியல் மீடியால அதிகமா பகிரப்பட்டிருக்குது. என்ன விஷயம்னு பாத்தீங்கன்னா வந்து இப்போ சம்மர் சீசன்லயும் பிளஸ் வந்து கோடை வெயில் கோடை காலத்துலயும் பாத்தீங்கன்னா தர்பூசணி பழம் வந்து எல்லா இடத்துலயும் வந்து பரவலா எல்லா இடத்துலயும் காணப்படும். எதனாலன்னா வந்து தர்பூசணி பழம் வந்து பாத்தீங்கன்னா நம்முடைய சம்மர் சீசன்ல நம்முடைய தாகத்தை வந்து தணிக்கக்கூடிய ஒரு சத்துள்ள ஒரு பழம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா வந்து தர்பூசணி பழத்துக்கு அவ்வளவு பவர் இருக்கு. அது கூட சத்துன்னு பாத்தீங்கன்னா நிறைய வந்து நீர்ச்சத்து உயிர் சத்து நிறைய இருக்கு. ஏதோ சொல்லவே தேவையில்ல. ஆனா வந்து அந்த அளவுக்கு வந்து ஒரு சத்தான வந்து ஒரு சத்தான ஒரு பழம் தான் இது. எப்படி சொல்றது, நிறைய வந்து பாத்தீங்கன்னா வந்து கடைகள்ல பாத்தீங்கன்னா வாட்டர்மெலன் ஜூஸ், தர்பூசணி ஜூஸ், தர்பூசணி பழம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வந்து பீஸ் போட்டு வித்துட்டு இருப்பாங்க. நிறைய வந்து அதாவது சரி ஓகே, இப்ப என்ன விஷயம்னு பாத்தீங்கன்னா இப்ப வந்து இந்த தர்பூசணி பழத்துல வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் சிரஞ்சி வச்சு அதாவது ஊசி போட்டு இதோட வந்து நிறமூட்டி பண்றாங்க, இதை வந்து கலர் பண்றாங்க, இது வந்து விஷத்தன்மை உடையது, இதை வந்து மக்கள் யாரும் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் வந்து ஒரு ஸ்ப்ரெட் ஆயிட்டு இருக்கு. எப்படின்னு பாத்தீங்கன்னா உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரி சதீஷ்குமார்ன்ற ஒருத்தர் வந்து கடைகள்ல போயிட்டு இதை வந்து சோதனை பண்ணியிருக்காரு. அவர் வந்து தான் சொல்லியிருக்காரு என்னன்னு இந்த மாதிரி வந்து நிறமூட்டி பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அவரே பாத்தீங்கன்னா இப்போ ரீசெண்டா பாத்தீங்கன்னா இல்ல நைன்டி நைன் பர்சன்ட் வந்து தர்பூசணி பழத்தை தாராளமா மக்கள் விரும்பி சாப்பிடலாம், நான் வந்து விவசாயிகளுக்கெல்லாம் வந்து விரோதியும் கிடையாது எதிரியும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. அதனால வந்து விவ தர்பூசணி பழம் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் யாருக்கும் வந்து கேடெல்லாம் ஒண்ணும் கிடையாதுங்க. அதாவது தர்பூசணி பழம் வந்து இயற்கையா வந்து விவசாயி வந்து பயிர் பண்ணி அறுவடை பண்ணி இயற்கையா வந்து சேல் பண்றது தாங்க. சந்தைக்கு கூட்டின்னு வந்து இயற்கையா பண்றதுதான். அவங்க வந்து அவங்க அவங்களுக்கு கிடைக்கிறதே வந்து பாத்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு இருபது தான். இதுல வந்து அவங்க வந்து ஊசி போட்டு இதை வந்து நிறமூட்டி பண்ற அளவுக்கு வந்து இது வந்து பெரிய இதுகள் கிடையாது. ஏன்னா அவங்களால இப்ப வந்து பாத்தீங்கன்னா இந்த இந்த நியூஸ் வந்து இந்த மாதிரி நிறமூட்டி பண்றாங்க, இந்த மாதிரி ஊசி போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதுனால வந்து நிறைய விவசாயிகள் வந்து ரொம்ப கஷ்டப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. எதனாலன்னா வந்து அவங்களால வந்து இந்த தர்பூசணி பழம் வந்து அவ்வளவு மகசூல் அவங்களுக்கு ஆகல. அதாவது அவங்களுக்கு வியாபாரம் சரியா போகல. பாத்தீங்கன்னா ஒரு பழம் ரெண்டு ரூபாய்க்கெல்லாம் வித்திருக்காங்க. அதாவது கிலோ ரெண்டு ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் போட்டிருக்காங்க. அவங்களுடைய கண்ணீரும் வேதனையும் பார்க்க முடியாது, ரொம்ப கஷ்டமா இருக்குது. ஆனா இப்போ வந்து அதோட தீர்வுக்கு வந்து வந்துட்டு இருக்காங்க. எப்படி சொல்றதுன்னா நம்ம சதீஷ்குமார் அவரே வந்து பாத்தீங்கன்னா இல்ல இந்த மாதிரி வந்து தர்பூசணி பழம் வந்து நல்லா தாராளமா சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சரி ஓகே, இது என்ன ப்ராப்ளம்னா இப்ப நம்ம வந்து இதை கட் பண்ணி நம்ம சாப்பிட போறோம். இது நிர்மூட்டி பண்ணிருக்காங்களா இல்லையானு நம்ம செக் பண்ணலாம். அதாவது இப்ப எல்லா அதான் எப்படி சொல்றதுன்னா இப்ப எந்த பழத்தை நம்ம கட் பண்ணி நம்ம கட் பண்ணி ஒரு ஒயிட் பேப்பர்லயோ ஒரு ஒயிட் துணியிலோ ஒரு டிஷ்யூ பேப்பர்லயோ இல்ல ஒரு ஒயிட் கர்ச்சீப்லயோ தொட்டோம்னா அந்த கலர் கண்டிப்பா அது ஒட்டிக்கும். எப்படி சொல்றதுன்னா பாருங்களா.
கிட்டவா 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 ஃப்ரெண்ட்ஸ் பாத்துங்க. இது வந்து பாத்தீங்கன்னா உம் நிறமூட்டி பண்ணிருக்காங்களா இப்போ இருங்க. ஓகேங்களா? அதாவது ரெண்டு பக்கமே பண்ணாலுமே சேம் கலர் காட்டும் கண்டிப்பா. இது வந்து வந்து இதுக்கு வந்து நிறைய வீடியோ வந்து எடுத்துக்காட்டா பண்ணியிருப்பாங்க. அதாவது வந்து ஒரு கார்பரேட் ஜூஸ் பிளஸ் வந்து ஒரு இயற்கையான ஒரு வந்து தர்பூசணி பழத்தையும் வச்சு அதை வந்து செக் பண்ணாங்க. அதுலயும் பாத்தீங்கன்னா எல்லா பழத்துலயும் வந்து நிறமூட்டி கண்டிப்பா உட்காரும். ஒயிட் இப்போ ஒயிட் துணியை வந்து இப்போ மாங்காய் பழம் சாப்பிடறோம்னு வச்சுக்கோங்க, அந்த மாங்காய் பழத்தை நம்ம வந்து அறுத்து அதை தொட்டு நம்ம பார்த்தோம்னா அதுலயே வந்து அந்த எல்லோ கலர் ஷேடு உட்காரும். அதனால வந்து பாத்தீங்கன்னா தர்பூசணி பழத்தை வந்து இதனால வந்து கேடு அப்படின்னு எல்லாம் ஒண்ணும் கிடையாதுங்க. அதாவது நம்ம வந்து விவசாயிகளுக்கு வந்து நம்ம தான் வந்து சப்போர்ட் பண்ணணும். விவசாயி வந்து சேத்துல காலை வச்சாதான் நம்ம சோத்துல கை வைக்க முடியும். விவசாயி இல்லைன்னா நம்ம யாருமே கிடையாது. ஏன்னா விவசாயிகள் வந்துதான் நம்மளுடைய வந்து கடவுள், மனித கடவுள்னு பாத்தீங்கன்னா விவசாயிகள் தான் சொல்லுவாங்க. ஏன்னா வந்து அரிசி அவங்க பயிரிட்டாதான் நம்மளுக்கு வந்து சாப்பாடா அது வரும். நான் உழைக்கிறவங்களுக்கு தான் நம்ம சப்போர்ட் பண்ணணும். அதனால ஒரு படத்துல வந்து நம்ம கார்த்தியும் சொல்லியிருப்பாரு. எப்படின்னு சொல்றதுன்னா, நம்ம கார்த்தி என்ன சொல்லியிருப்பாருன்னா, கடைக்குட்டி சிங்கம் படத்துல சொல்லியிருப்பாருங்க, ஒரு நாள் விவசாயியா இருந்து பாரு, அது கூட வேணாங்க, ஒரு நாள் விவசாயி கூட இருந்து பாரு, அது ஒரு கஷ்டம் என்னன்றது தெரியும். நீங்க வந்து ஈஸியா வந்து ஒரு வீடியோ போட்டு வந்து இதை வந்து விஷத்தன்மை, இதை வந்து சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லிடலாம். ஆனா வந்து அது எவ்வளவு பெரிய விஷயம், அது எவ்வளவு பேரை பாதிக்கும். ஆஹ் பாக்குற எல்லாருக்குமே வந்து ஓ இது ப்ராப்ளம், இதெல்லாம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதனால வந்து எந்த பிரச்சனையும் இல்லைங்க. அதாவது இயற்கையா அறுவடை பண்ணி விவசாயிகள் வந்து எடுத்துட்டு வர்றதுதான் இந்த தர்பூசணி பழம். அதனால தாராளமா எல்லாருமே சாப்பிடலாம். இதுல எந்த கலப்படமும் கிடையாது. விவசாயம் நம்ம காக்கணும், விவசாயத்தை நம்ம காப்போம். என்ன பழத்தை சாப்பிட்டு, அதாவது இயற்கையா ஒரு விவசாய விவசாயி அறுவடை பண்ணி பயிர் பண்ணி ஒரு பழத்தை சாப்பிட்டு இது வரைக்கும் செத்ததா ரெக்கார்டே கிடையாது. இது வரைக்கும் ஸ்ட்ரென்த்து சத்தான ஒரு பொருள், சத்தான ஒரு பழம் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்களே தவிர்த்து இது வந்து ஆபத்து, உயிருக்கு கேடு அப்படின்றது ஒரு ரெக்கார்டே இல்லைங்க. அதனால வந்து தாராளமா எல்லாருமே தர்பூசணி பழத்தை சாப்பிடலாம். ஏன்னா சீசனுக்கு சீசனுக்கு என்னென்ன பழம் வருதோ எல்லாமே சாப்பிட்டுதான் ஆகணும். அப்பதான் வந்து உடம்பு என்னைக்குமே ஹெல்த்தியா இருக்கும், நல்லாவும் இருக்கும். அதனால வந்து இது வந்து பாத்தீங்கன்னா உயிருக்கு கேடெல்லாம் எதுவும் கிடையாதுங்க. எல்லாம் தாராளமா சாப்பிடலாம், எந்த பிரச்சனையும் இல்லை. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Okay, bye.